என் செல்ல குழந்தையே, நீ தனிமையில் அமர்ந்திருந்து இந்த வராகி என் வாக்கினை கேட்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். தெய்வம் நான் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதன் பிறகு யாராலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. இன்று இந்த வாழ்க்கை உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்ட வார்த்தைகளை நீ சரியாக கேட்டு தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் அத்தனையுமே நடக்கும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எதனால் அம்மா தனிமையில் இருந்தால் கேள் என்று சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, தனிமையில் இருந்து ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது நம்மை குழப்புவதற்கென்று யாரும் இருக்க மாட்டார்கள். உன் மனதில் நீ கொண்ட எண்ணங்களும் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களும் சரியாக இருக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெளிவாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். எதுவானாலும் அதனை புரிந்து கொள்கின்ற நிலை உனக்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நிறைவாக நடத்திவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற நினைக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விரட்டி அடித்துவிடும். என்ன இது வாழ்க்கை நமக்கு என்று தனிமையில் அமர்ந்து கொண்டு பல நாட்களாக என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நாம் யோசித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையே, நடப்பது அத்தனையும் நம்முடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடமும் நம்மை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் தெய்வத்தை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, கஷ்டங்களே இல்லாமல் யார் வாழ்க்கையும் இங்கு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்தும் மீண்டு வரக்கூடிய மன வலிமை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கத்தான் செய்கின்றது. எப்பேற்பட்ட இன்னல்களாக இருந்தாலும் அதிலிருந்து நம்மால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. எந்த நேரம் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த தருணமும் எப்பொழுதும் என்றும் என்றென்றும் உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எதையுமே யோசிக்கும் பொழுது உனக்கானது என்று யோசிக்க தொடங்கு. நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? நம் வாழ்க்கை என்னவாக மாறும்? இவர்கள் எல்லாம் எதையாவது சொல்லிவிடுவார்களா? இதை செய்தால் முடியுமா என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் உனக்குள் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள பழகிவிடு. என் தங்கமே, இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு சேர ஒட்டுமொத்த நம்பிக்கைகளையும் உன் கைகளில் கொடுக்க உன் முன்னால் வந்து நிற்கிறது எனும் பொழுது இதனை சரியாக நீ ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக முயற்சிகளை செய்ய வேண்டும். உன் தாயானவள் நான் இருக்கிறேன் எனும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே உன் மனதை காயப்படுத்த நினைக்கின்ற நேரம் நீ எதையும் உன் மனதிற்குள் ஏற்றிக்கொண்டு உன்னை குழப்ப நினைக்காதே. என் பிள்ளையே, எதையுமே நாம் ஆசைப்பட்ட நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக மாற்றிவிட முடியாது. எதையுமே நாம் விருப்பப்பட்ட நேரத்தில் நமக்கானது என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. நடப்பதையெல்லாம் நன்மைக்கும் வாழ்க்கையின் உறுதிக்கும் என்று எண்ணி இதையெல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நீ ஒவ்வொரு நொடியிலும் ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில் உன் அம்மா அங்கே உனக்காக நின்று உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான மனிதர்களை காண்பித்தது. ஏன் உன்னை பெற்றவர்களை கூட வெவ்வேறு கோணத்தில் காண்கின்ற ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் நடந்தது. உன்னிடத்தில் எல்லாமும் இருக்கும் பொழுது அவர்களின் பார்வை உன் மீது எப்படி இருந்தது? நீ அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களின் பார்வை உன் மீது எப்படி இருந்தது? இப்பொழுது நீ கஷ்டப்படுகின்ற நேரத்தில் அவர்களின் பார்வை உன் மீது எப்படி இருக்கின்றது? அவர்களுக்கு நீ எதுவும் கொடுக்கவில்லை என்றதும் அவர்களின் பார்வை எப்படி மாறியது என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு பாக்கியம் கிடைத்ததல்லவா? என் குழந்தையே, நம்மை பெற்றவர்களே எதையாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துதான் நம்மிடத்தில் பழகும் பொழுது மற்றவர்கள் எல்லாம் எம்மாத்திரம்? மற்றவர்களை எல்லாம் நாம் எப்படி யோசிக்க வேண்டும்? என் குழந்தையே, அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையை நமக்கு மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற உன் வராகி நான் எங்கிருக்கின்றேன்? உன்னிடம் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னை தேடி வருகின்ற நான் எங்கிருக்கின்றேன்? எதையும் எதிர்பார்த்து எதையாவது நீ கொடுத்தால்தான் உன்னிடத்தில் பழகுவேன் என்று சொல்கின்ற இந்த மனிதர்கள் எங்கிருக்கிறார்கள்? என் குழந்தையே, இதையெல்லாம் நீ யோசித்து எப்பொழுதும் இவர்களுக்காக உன் நேரத்தை ஒதுக்குவதும் இவர்களை நினைத்து உன் மனதை காயப்படுத்துவதும் கூடாது. என் பிள்ளையே, இது என்ன வாழ்க்கை? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும்? என்ன நடந்தால் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற தீமைகள் எல்லாம் விலகும் என்பதனை நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? உனக்கு வேண்டும் என்றே இன்னல்களை கொடுத்தும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்தும் உன்னை ஒதுக்க நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழச் செய்வேன் என்பதனை மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஆரம்பத்தில் பெரிதாக தோன்றினாலும் நாட்கள் செல்ல செல்ல இதையெல்லாம் கடந்து என்னால் வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். உன்னை சுற்றி நான் வருகிறேன். இந்த வாழ்க்கையை உனக்கு நான் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை என் குழந்தையினால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நமக்கென இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நாம் உணர்ந்து கொள்ள துணிந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். நீ யார் என்று உனக்கு புரிய வைக்கும். இந்த வாழ்க்கை பயணம் உன்னை எதை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனையும் உனக்கு தெரிய வைத்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் மனது ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்க நினைக்கும் பொழுதெல்லாம் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவருக்குள் இருந்து அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனது எல்லா விஷயங்களையுமே ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கு ஒட்டுமொத்த செயல்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாமும் உன்னை இந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுத்துவிட வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் எப்பொழுதும் உன் அம்மா நான் உனக்கு தர தயாராக இருக்கின்றேன். இந்த மனிதர்களை எதிர்பார்த்து என் பிள்ளை ஏமாந்தது எல்லாம் போதும். இனிமேலும் யாரையும் நினைத்து ஏமாந்து விட நான் அனுமதிக்க மாட்டேன். அவரவர் காரியங்களை அவர்கள் செய்துவிட்டு போகட்டும். அவரவர் குணங்கள் இதுதான் என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் இருந்து உன் முன்னால் உனக்கு நடத்த நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கென நான் உன் முன்னால் கொண்டு வந்து நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு சரியாக புரிய வைக்கும். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னிடத்தில் நின்று எதிர்பார்த்திட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளும் அடங்கி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. யாரும் எங்கே யாரையும் எதையும் செய்ய நினைத்தாலும் அதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. கெடுதலை செய்ய நினைக்கின்றவர்களுக்கு அந்த கெடுதல் திரும்பச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து நீ நன்றாக இருந்துவிட முடியுமா? அடுத்தவர்கள் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியுமா? எத்தனையையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் உன்னை நீ தயாராக வைத்திரு. நான் கொடுப்பதையெல்லாம் உனக்கு நிறைவாக கொடுத்திட என்னாலும் உன் முன்னால் நான் நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி இந்த மாற்றங்கள் உனக்குள் நான் இருந்து கொடுக்கின்ற மிகப்பெரிய திருப்பங்கள் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி உன் கண் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் சரியான யோசனை கொண்டு உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ சிந்தித்து விட்டால் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சரியானபடி நல்வழிக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி உன் கண் முன்னால் நின்று உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ மனதார யோசித்து உனக்கான நன்மைகளை ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல பலன்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மை சுற்றி எதையுமே கொடுத்து விடலாம், நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை எந்த விஷயத்தையும் நடத்தி விடலாம் என்று நினைக்கும் பொழுது நாம் அதற்கு முட்டுக்கட்டையாக நிற்க வேண்டும். ஏனென்றால் என்னை மீறி என் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்பதனை நீ தெளிவுபடுத்த வேண்டும். நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தருவது போல இந்த வாழ்க்கையில் இனி எந்த ஒரு கஷ்டங்களோ உனக்கு வந்து விடாது. ஏனென்றால் அம்மாதானே உனக்கு எல்லா இன்னல்களையும் சோதனைகளையும் காண்பித்து கொடுக்கின்றேன். இதிலிருந்து என் பிள்ளையை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான், என் குழந்தையின் மனநிலையில் நல்லதொரு திருப்பத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் செய்கின்ற இந்த வராகி இனியும் உனக்கான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் கடந்து நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை உறுதியாக கொடுத்து எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.